மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவையொட்டி பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள், பல்வேறு அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள், பத்திரிகை நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் போயஸ் தோட்ட இல்லத்தில் சின்னம்மாவை இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.
மக்கள் குரல் நாளிதழின் ஆசிரியர் திரு முத்துக்குமார் உள்ளிட்டோர் சென்னை போயஸ் தோட்டத்தில் இன்று சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு குறித்து ஆறுதல் தெரிவித்தனர். இந்திய தௌஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் திரு எஸ்.எம். பாக்கர் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு குறித்து ஆறுதல் தெரிவித்தனர். புதிய நீதி கட்சி மற்றும் அனைத்து முதலியார்கள் மற்றும் பிள்ளைமார்கள் சங்கத்தின் தலைவர் திரு ஏ.சி. சண்முகம் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இந்திய தேசிய குடியரசுக் கட்சி நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் சி. அம்பேத்கர் பிரியன் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்தியன் ஹோமியோபதி மெடிக்கல் லீகின் தலைவர் டாக்டர் ஆர். ஞானசம்பந்தன், பொதுச் செயலாளர் டாக்டர் மோனலிசா ஜான் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு குறித்து ஆறுதல் தெரிவித்தனர். ஸ்கூல் கிரிக்கெட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவின் தலைவர் திரு வி. ராமச்சந்திரா, பொதுச் செயலாளரும் உறுப்பினருமான திரு பி.பி. சுனில்குமார் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். மராட்டிய மாநில தமிழர் நலக்கூட்டணி தலைவர் திரு பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். தமிழ்நாடு அனுப்ப கவுண்டர்கள் நலச்சங்க மாநில தலைவர் திரு ஆர். செந்தில்குமார் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தமிழ்நாடு முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர் திரு VMS Mustafa சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்ற முன்னாள் உறுப்பினர் செயலர் பேராசிரியர் முனைவர் கரு நாகராசன் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். விருதுநகர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு KT. Rajendra Balaji ஏற்பாட்டின் பேரில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்க மாநில தலைவர் திரு ஆர்.எம். சண்முகநாதன் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தேனி மாவட்ட கழக செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் MLA ஏற்பாட்டின் பேரில் ஆயுஷ் பட்டதாரி மருத்துவர்கள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் எஸ். செந்தில்குமார் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கழக செய்தி தொடர்பாளர் திரு வைகை செல்வன் ஏற்பாட்டின் பேரில் தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவை மாநில தலைவர் திரு ப. ஆரோக்கியதாஸ் மற்றும் 10 மாநில மாவட்ட நிர்வாகிகளுடன் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இயேசு மகாராஜா மக்கள் சங்கத்தின் தலைவர் திரு ஜி. ஆண்ட்ரூஸ் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அனைத்து ஆசிரியர் பேரவையின் மாநில தலைவர் திரு சி. ஜார்ஜ் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் கூட்டுறவு வங்கியின் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்தனர்.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ஏற்பாட்டின் பேரில் திருக்கோயில் பணியாளர்கள் சங்க மாநில தலைவர் திரு ராஜா பகத்சிங் தலைமையில் சின்னம்மாவை சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். அமைச்சர் திரு RB Udhayakumar ஏற்பாட்டின் பேரில் தென் மாவட்ட மேடை நடன நாட்டிய கலைஞர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் திரு கே ரஞ்சித்குமார், செயலாளர் திரு KS பாஷா சேட் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.